சங்கீதம் 16:8, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக. கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா. நான் அசைக்கப்படுவதில்லை. காரணம், இந்த உலகத்துல என்னென்னவோ நடக்குது. என்னை அசைக்க, என்னை பலவீனப்படுத்த, என்னை சோர்ந்து போக செய்ய இந்த உலகத்தில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த உலக யாத்திரையில நான் போய்கிட்டு இருக்கும்போது எத்தனை இழப்புகள், எத்தனை பாடுகள், எத்தனை வேதனைகள், எத்தனை கண்ணீர்கள், எத்தனை தோல்விகள், எத்தனை பலவீனங்கள், எத்தனை வியாதிகள், என்ன நடந்தாலும் நான் அசைக்கப்படுவதில்லை. காரணம், என் கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாகவே வைத்திருக்கிறேன். ஹல்லேலூயா. என் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறதுனால நான் அசைக்கப்படுவதில்லை. இந்த உலக யாத்திரை சுலபமாக முடியாது. இந்த உலக யாத்திரை எல்லாம் நான் நினைத்தது போல நடக்காது. நான் நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நான் பிரேயர் பண்ணது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. நான் யோசித்தது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. ஆனாலும் நான் அசைக்கப்பட மாட்டேன். ஹல்லேலூயா. காரணம், இந்த பிரச்சனைகள் என் கண்ணுக்கு முன்னாடி இல்லை, இந்த போராட்டங்கள் என் கண்ணுக்கு முன்னாடி இல்லை. எனக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் என் கர்த்தர் ஒருவரையே.